Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களை விட்டு பிரிஞ்சு போன நபர் திரும்ப உங்கள் லைஃப்பில் வேணும்னு நீங்கள் நினைக்கிறப்போ இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த ஒரு பொருள் உங்ககிட்ட இருந்தாலே போதும். இதை வச்சு நீங்கள் செய்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, வெறும் மூன்றே நாளில் அந்த நபர் உங்களை தேடி வருவாங்க. வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, உங்களை விட்டு பிரிந்து போன உறவுகளுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ரிலேஷன்ஷிப்பில் வந்து பிரேக்கப் ஆகிடுச்சு, அந்த பர்சன் உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க, பேசவே மாட்டேங்கிறாங்க, அவங்க உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுடைய எக்ஸை திரும்ப அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில அடிக்கடி சண்டை வருது, பிரிஞ்சிருக்கீங்க, அவங்க உங்ககிட்ட வந்து சேரணும் அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்ல இருக்கிறவங்க இதை வந்து பயன்படுத்தலாம். உங்களுடைய குழந்தைகள் உங்களை விட்டு விலகி போனாங்க அப்படின்னா பெற்றோர்கள் குழந்தைகளுக்காக இதை நீங்கள் செய்யலாம். குழந்தைகள் பெற்றோர்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். இந்த உறவுகளுக்காக இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இதை நீங்கள் செய்கிறப்போ அந்த நபருக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய கோபம், வெறுப்பு இதெல்லாமே நீங்கும். அந்த நபர் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. இது ஒரு ஈர்ப்பு தன்மையை ஏற்படுத்தும். உங்ககிட்டே தான் மயங்கி கிடப்பாங்க. நீங்கள் என்ன சொன்னாலுமே கேட்பாங்க, உங்களுக்கு கட்டுப்படுவாங்க. இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாட்கள்லையுமே நீங்கள் செய்யணும். வாரத்தில் ரெண்டு நாட்கள் இதை நீங்கள் செய்யணும். ஒன்பது வாரம் தொடர்ந்து இதை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது வெண்கடுகு தேவைப்படும். வெண்கடுகு வந்து நீங்கள் விரும்பக்கூடிய போர்சனை வந்து சீக்கிரமாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும், ஒரு ஈர்ப்பு தன்மையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி அதிகமான எண்ணங்களை வந்து நல்ல விதமாக அவங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். எந்த தொலைவில் இருந்தாலும் சரி, அந்த பர்சனுக்கு உங்களுடைய தாட்டை ஏற்படுத்தி உங்ககிட்ட தான் வரணும் அந்த மாதிரி ஏக்கம் எண்ணங்களை வந்து அதிகமாக்கிக்கிட்டே இருக்கும். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா இதை நீங்கள் செய்யணும். நைட்டு ஒன்பது மணிக்குள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க, அதை எரிச்சிருங்க. எரிச்சதுக்கப்புறமா நெருப்பு தணல் வரும், இதை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து வெண்கடுகு எடுத்துக்கோங்க. வெண்கடுகு உங்களுடைய இடது கையில் தான் நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துட்டு நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. உங்களுடைய இதயத்துக்கு பக்கத்தில் இடது கையை வச்சுட்டு வலது கையை இடது கைக்கு மேலே நீங்கள் வச்சுட்டு கண்களை மூடிட்டு அந்த பர்சனை நினச்சிக்கோங்க. அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாத்தையுமே நீங்கள் பாசிட்டிவாக நினைக்கணும். அதை நினைக்கிறப்பவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த சந்தோஷ உணர்வு நிலை ஏற்படணும். அதாவது அந்த இடத்துல எப்படி நீங்கள் அந்த பர்சன் கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்களோ அதே நிகழ்வை நீங்கள் நினைக்கிறப்போ அதே சந்தோஷம் உங்களுக்கு வரணும். அந்த வைப்ரேஷனை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்திட்டு அந்த பர்சனையே நினச்சிட்டு அவங்களுடைய பேரை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு எந்த தொலைவில் இருந்தாலும் இப்போதே இந்த கணமே நீ என்னிடம் வந்து சரணடைய வேண்டும். உன் ஆழ்மனதிற்கு நான் போடும் கட்டளை இது, இப்போவே என்னை தேடி வா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பர்சனை நினச்சிட்டே இந்த வார்த்தைகளை ரிப்பீட்டடாக சொல்லுங்கள். வாய் விட்டும் சொல்லலாம், மனசுக்குள்ளாடியும் சொல்லலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ வீட்டுக்கு வெளி பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. இந்த வார்த்தையை நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளாடி வந்து ஒரு பவர் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் சொல்கிற சொல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த பர்சனை நினச்சிக்கிட்டே இந்த வார்த்தைகளை நீங்கள் கட்டளை வாக்கியமாக நீங்கள் போடணும். போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா கையில் இருக்கக்கூடிய அந்த வெண்கடுகை வந்து அந்த நெருப்பில் நீங்கள் போட்டுருங்க. போடுறப்ப வந்து நல்லா வந்து பொட்டும். அதுலேருந்து வரக்கூடிய அந்த புகை காற்றில் கலந்து நீங்கள் யாரை நினச்சிங்களோ அந்த பர்சன் கிட்ட போய் சேரும். உங்களோட எனர்ஜி எல்லாமே அந்த பர்சன் கிட்ட போய் சேரும். அந்த பர்சனுக்கு உங்களுடைய எண்ணங்களை வந்து அதிகப்படுத்தும். அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் இதை தொடர்ந்து ஒன்பது வாரம் நீங்கள் செய்யணும். வாரத்தில் ரெண்டு நாள், செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை நீங்கள் செய்யக்கூடாது. அதே மாதிரி இதை செய்கிறப்போ குளிச்சு முடிச்சுட்டு தான் உடனே இதை நீங்கள் செய்யணும். இது உங்களுக்கு உடனே வேலை செய்யும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.